ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து செஞ்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், துணி துவைக்கவே முடியல, கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் அக்கா ஒரு washingMachine வாங்கிக்கோங்க, ரொம்ப கஷ்டம், எல்லா வேலையும் செஞ்சுட்டு இவ்வளோ துணியும் துவைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்குமே. அதே மாதிரி வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து வாஷிங் மிஷினில் தான் வந்து துணி துவைக்கிறது. உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன், நான் மறந்துடுறேன். எங்கள் அண்ணா அன்னைக்கு கொடுத்துருந்தாங்கல்ல சின்ன washingMachine, அது வந்து அதில் தான் வந்து துணி துவைச்சிருக்கேன். அதுவுமே வந்து ஒயர் வாங்கி கொடுக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் கடைசி வரைக்கும். அப்புறம் நான் ஃப்ரிட்ஜுக்கு போட்டிருந்த ஒயரை கழட்டி கழட்டி போட்டு எப்படியோ செட் பண்ணி துவைச்சிட்டு இருந்தேன். இப்போ ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக சுவிட்ச் பாக்ஸ் செட் பண்ணி ப்ளக்கை குத்தி விட்டாங்க. அதனால் இப்போ பிரச்சனை இல்லை, அந்த சுவிட்ச் பாக்ஸ் தான் வச்சு washingMachine use பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் காயத்ரி சொல்லும் போது கூட நான் நம்பவே இல்லைங்க. உண்மையாலுமே நல்லா அழுக்கு போகுதுக்கா அப்படின்னு சொல்லும்போது நான் நம்பவே இல்லை. ஏன்னா நான் ஒரு நாள் கூட அதில் துணி துவைச்சதில்லை. அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இப்போ 38,000 போட்டு வாங்கி அந்த பெரிய washingMachine automatically அது வாங்கியிருக்கிறோம் இல்லையா, அதில் நான் துணி துவைக்கும் போது கூட எனக்கு அவ்வளோக்கா கையில் துவைக்கிற திருப்தியே கிடைக்கல. நாங்கள் போய் துவைச்சிட்டு வருவோம்ல, செவியூர் போய் துவைச்சிட்டு வீட்டில் போய் துவைச்சிட்டு வரும்போது என்னடா இது வாஷிங் மிஷினில் அழுக்கே போகாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்பேன். அப்புறம் அதுலேயே அழுக்கு போகலையே, 40,000 38,000 போட்டு வாங்கி அழுக்கு போகலையே, இதுலேயே எப்படிடா போகும் அப்படிங்கிற மாதிரியே நான் டவுட்லேயே இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் போட்டு லிக்விட் ஊற்றி துணி துவைச்சி பார்க்குறேன், அவ்வளோ அழுக்கு சுத்தமாக போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்பவே முடியல. ரொம்ப இருக்கிறதா அது அதிகமாக துணி ரொம்ப குமிச்சிட்டோம்னா தான் கொஞ்சம் அழுக்கு போகிறதில்ல. கரெக்டான அளவில் அவங்க சொல்கிற அளவில் துணி போட்டோம்னா நல்லா சுத்தமாக அழுக்கு போயிடுதுங்க. எடுத்து தனியாக அலசிக்கிறது, அதுலேயே அலசிக்கலாமாம்மா. இப்போ துணி துவைச்சி முடிச்சோடனே அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியே ஏற்றிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி மறுபடியும் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம்னா அதே அலசி கொடுத்துருமாமா. ஆனால் நான் வந்து தனியாக அலசிக்கிறது, ஏன்னா நமக்கு துவைக்கிறதான கொஞ்சம் கஷ்டம், ஷோல்டர் தூக்கி தூக்கி துவைக்கணும், ஷோல்டர் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அது துவைச்சதுக்கப்புறம் எடுத்து தனியாக அலசிக்கிறது. அலசிட்டோம்னா கொஞ்சம் துணியும் நல்லா நீட்டாக வந்துடும்ல, அயன் பண்ண மாதிரி. அப்புறம் அலசி வச்சுக்குவேன். ஆனால் உண்மையாலுமே சூப்பராக அழுக்கு போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி washingMachine வாங்க முடியல, 40,000 38,000 போட்டு வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. 5100 என்னமோ இந்த வாஷிங் மிஷினோட ரேட்டு. அவங்க ப்ரொமோஷன் வீடியோவிலே பார்த்தீங்கன்னா இருக்கும் ரேட்டு. தெரியலனா கூட சொல்லுங்கள், நான் வேணால் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு ரேட் என்னென்னு கமெண்டில் சொல்கிறேன். ஆனால் உண்மையாலுமே இது ப்ரொமோஷனெல்லாம் கிடையாது, அவங்க ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க, வீடியோ போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி உண்மையாலுமே ஒர்த்து தான். ஒர்த்தாக இருந்ததுனால தான் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் கூட நம்பவே இல்லை. இப்போ துணி துவைச்சி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. ஏன்னா washingMachine வாங்க முடியாமல் கஷ்டத்தில் இருக்கிறவங்களாம் துணியும் துவைக்க முடியும்னு வருத்தப்படுறவங்களாம் வந்து 5000 தானே ஈஸியாக வாங்கிக்கலாம்ல. அதனால் சொல்கிறேன். 40,000 38,000 இருக்குது, 5000 அவ்வளோ பரவாயில்ல. ஆனால் ஈஸியாக அழுக்கும் போயிடுது. அழுக்கு போகலின்னா நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒர்த்து இல்லைன்னா அது வேஸ்ட்டு, கையிலேயே துவைச்சிட்டு போயிடலாம். ஒர்த்தாக இருந்ததுனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் துணி போட்டு விட்டுருக்கிற காட்டுறேன். இந்த சுவிட்ச் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த தெர்மாக்கோல் மேலே வச்சுருந்தேன். ஏன்னா இந்த தண்ணியெல்லாம் படும் கீழே அப்படின்னு சொல்லி மண் தரையாக இருக்குதுன்னு சொல்லி வச்சோம்னா கோழி எல்லாமே கொத்திடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இது வரைக்கும் ஹைட்டாக இருந்துச்சு, எல்லாம் கொத்தி பாருங்க எப்படி பண்ணி வச்சோம்.
ட்ரெஸ் எங்கள் அம்மா சாரீ போட்டுட்ருக்குறேன். மூடி வச்சு நம்ம மூடுனா மூடிக்கலாம், இல்லாட்டி சும்மா விட்டுறலாம். அழுக்கானா நல்லா போகுது. கரெக்டான துணி போட்டிங்கன்னா ஒரு 10 துணி போட்டால் நல்லா அழுக்கு போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப போட்டோம்னா அது சுற்றுறக்கு சிரமமாக இருக்குது, அழுக்கும் போகிறதில்ல. கரெக்டான அளவில் போட்டோம்னா ஈஸியாக இருக்குது. ஏன்னா அதில் ஒரு 2 டைமில் போடுறதுல இது ஒரு டைமில் இங்கே பாருங்க சவுண்டு கேட்குது. துவைச்சி முடிச்சிச்சுன்னா சவுண்டு கேட்கும். நான் மறுபடியும் திரும்ப ஒரு 15 நிமிஷம் வச்சு விட்ருவேன். இதில் வந்து 5, 10, 15 3 ஸ்டேஜ் இருக்குது. நான் 15 நிமிஷம் வச்சு விட்டேன். மறுபடியும் ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கிறது. ஏன்னா அப்போ இன்னொன்றுமே நல்லா அழுக்கு போகும்ல. ஏன்னா அந்த மிஷின்லலாம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் வைக்கணும் டைமு, 3/4 மணி நேரம் அந்த அரை மணி நேரம் அந்த மாதிரி. இது வந்து 1/4 மணி நேரம் வச்சுட்டு அழுக்கு கம்மியாக இருந்தால் அதோடய விட்டுறலாம். அழுக்கு அதிகமாக இருக்குதுன்னா இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு போட்டு விட்டேன். ஈஸியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். துணி எடுத்து அலசிக்கிறது பைப்பில் வச்சு அலசிக்குவேன். நம்ம டைகருக்கு வந்து சாப்பாடு போட்டிருந்தேன். போட்டு கூப்பிட்டா துறையை காணோம். தட்டில் இருக்குதுங்க சாப்பாடு. இப்போ வந்துட்டு என்னை கூப்பிட்றாரு, கதவை திறந்து விடு, எங்கே போனேன் அப்படின்ட்டு. நீங்கள் எங்கே போனீங்க சார்? ஏங்க சார்? சார் நாமனிக்கு படுதா போட்டே விடுறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கொண்டாந்து நிறுத்துனாங்கன்னா நம்ம சொன்னோம்னா கேட்க அந்த படுதா இழுக்கவே முடியலைங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்குதா, நம்மளால் இழுத்தும் போட முடியல. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ எதுக்கு இந்த வீடியோனா ப்ரொமோஷன்லாம் கிடையாது, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறக்காக நான் சொல்கிறேன். வேணும்னா வாங்கிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை நேர்லேயே கூட விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் டிஸ்கவுண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் எங்கள் ரிலேட்டிவ்க்கு ஒருத்தர் கேட்டு பார்த்தேன், சொல்லியிருந்தாங்க. கேட்டு பார்த்தேன், டிஸ்கவுண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த 5000 வந்து லெஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒர்த்தபுளாக இருக்குது நல்லா. அவங்களே இப்போ 1 இயருக்கு பக்கமாக யூஸ் பண்ணிட்டாங்க, நானும் யூஸ் பண்ணுறேன். ஆனால் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 ஸ்டேஜ், 5, 10, 5. நமக்கு அழுக்கே இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். அழுக்கு இருக்குதுன்னா நம்ம 1/4 மணி நேரம் முடிஞ்சு அது சவுண்டுக்கு கொடுக்குமா, ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுது. மறுபடியும் நம்ம ஒரு 1/4 மணி நேரம் திரும்ப வச்சுட்டு எடுத்து அலசிக்கலாம். லிக்விடு கொஞ்சம் அழுக்கு இருக்கிறது கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா நல்லா அழுக்கு போயிடுது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. 5000ங்கிறது நம்ம 20,000 30,000 போட்டு வாங்குறதுக்கு இது பரவாயில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதில் வந்து ஒரே டைமில் போடுற துணி இது ஒரு 3 டைம் பிரித்து போடுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அது ஒரு டைம் நீங்கள் அவ்வளோ துணி போட்டாலும் 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் டைம் காட்டும். இது 1/4 மணி நேரம் தானே, அதனால் பிரித்து ஒரு 10 10 துணியை போட்டுக்கலாம். போட்டுவிட்டு நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு அது சவுண்டு கொடுத்தா போய் எடுத்து அலசுறது தானே, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, பயனுள்ளதாக இருக்குது எனக்கு. அதனால நான் சொல்கிறேன். ஏன்னா என் நிலமையில நிறைய பேர் இருப்பீங்கள்ல, கஷ்டப்படுவீங்க, துணி துவைக்க முடியாமல் ரொம்ப சிரமத்தில் இருப்பீங்களா, அதனால சொல்கிறேன். எனக்கு அந்த பெரிய வாஷிங் மிஷினை விட இது பரவாயில்லன்னு தோணுது. அதுலேயும் அழுக்கு போகும், இல்லைன்னு சொல்லலைங்க. இது 5000 ரூபாய்க்கே இந்த அளவுக்கு அழுக்கு போகிறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. காயத்ரி சொல்லும் போது நம்மள இப்போ யூஸ் பண்ணி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கிக்கோங்க, சரிங்களா? நம்ம அன்புள்ள சப்ஸ்கிரைபர்களுக்காக சொல்கிறேன். தேவையில்லாத ஆளுங்க வந்து தேவையில்லாமல் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு கதை கட்டிடாதீங்க. இது ப்ரொமோஷனே கிடையாது. ப்ரொமோஷனாக இருந்தால் அவங்க நம்பர் கொடுத்துருப்பேன், நியூவாக அவங்களே வீடியோ அனுப்புவாங்க, அதை போட்டிருப்பேன். இது நான் வந்து துவைக்கிறது நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியுமில்ல, ஆயிலுக்கு கொடுத்துருப்பேன், அதில் சொல்லுங்கள், இல்லை கமெண்டில் கூட சொல்லுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன், சரிங்களா?
ஓகே, இப்போ ஈஸியாக இருக்குது எனக்கு துணி துவைக்கிறது, அதனால் சொல்கிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அறுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க, எனக்கு சொல்ல தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லிட்டேன். பாய்.